இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மொறுமொறுப்பான முருங்கைக்கீரை பொடி தோசையும் நம்ம தேங்காய் சட்னி, Green கலர் தேங்காய் சட்னி வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். நம்ம சேனலில் வந்து நிறைய சட்னி ரெசிபிஸில் இருக்குது, எல்லா விதமான சட்னி ரெசிபிஸும். இந்த Green கலர் சட்னி எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்துக்கலாம், பச்சை மிளகா 1, ஒரு துண்டு இஞ்சி நல்லா சின்ன சின்ன கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். மல்லி இலை வந்து ஒரு கைப்படி, 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துட்டு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம் தேவையான அளவு. இப்போ இதெல்லாம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம சேனலில் வந்து சட்னி ரெசிபிஸ் எல்லா விதமான சட்னி ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளாக எப்படி வீட்லேயே நம்ம நல்லா சூப்பராக செய்யலான்ட்டு வெஜிடபிள் சட்னிஸ் எல்லாமே இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு வந்து கொஞ்சம் எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு, கொஞ்சம் வரமிளகாய், கருவேப்பிலை தாளிச்சுக்கலாம். இப்போ இன்னும் இதை தாளிச்சிட்டு நம்ம வந்து அடுத்தது முருங்கைக்கீரை பொடி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரை பொடி வந்து எப்படி வீட்லேயே செய்கிறதுங்கிற ரெசிபிஸ் இந்த சேனலில் போட்டிருக்கு. நீங்கள் அதை எப்படி செய்கிறதுன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் நல்லா ருசியாக நல்லாயிருக்கும். கீரை சாப்பிடாதவங்க இந்த மாதிரி இருக்கக்குள்ள இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப வந்து கண்டிப்பாக சாப்பிட்டுக்குவாங்க, நல்லாயிருக்கும். அந்த முருங்கைக்கீரை பொடி வந்து நம்ம வந்து சாதத்துக்கும் போட்டுக்கலாம், இந்த மாதிரி தோசைகள்லையும் நம்ம வந்து தூவி சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு, தாளித்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம தோசை எப்படி ஊற்றுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் வந்து நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனே உடனே வரும். இப்போ நம்ம தோசைகள் வச்சு நல்லா 2 கரண்டி நம்ம வந்து மாவு ஊற்றி ஃபஸ்ட்டு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து முருங்கைக்கீரை பொடி வந்து ஒரு ஸ்பூன் அப்படியே மேலால் தூவி விட்டுக்கலாம். நீங்கள் முருங்கைக்கீரை கிடைக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் பொடி அரைச்சி வச்சுட்டிங்கன்னா நம்ம வந்து எல்லா டைமுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து பொடிக்கு வந்து நம்ம கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ லைட்டாக தோசை மாவு வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம தேய்ச்சிட்டோம்னா திரும்ப திருப்பி போடுறப்ப வந்து நம்மளுக்கு கீழே வந்து கல்லில் பொடி ஒட்டாது, மாவுலேயும் நல்லா தோசையிலையும் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், 2 பக்கம் நல்லா திருப்பி வேக வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா சூப்பரான பொடி தோசையும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான சமையல் தான், ஆனால் அதே சமயம் நல்லா ஆரோக்கியமான சமையலாகவும் இருக்கும். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோக்கள் உடனே உடனே வரும்.